தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு ஏழை மக்களுக்கான நிவாரணத்தில் மிகப்பெரிய புரட்சியை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள் அந்த புரட்சி என்ன என்று சொன்னால் சென்னையை சுற்றி இருக்கிற நான்கு மாவட்டங்களில் பெல்ட் ஏரியா என்று சொல்லக்கூடிய சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் இருக்கிற பகுதிகளில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல குடியிருப்பவர்களுக்கு ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட நெடிய காலமாக குடியிருப்பவர்கள் பட்டா பெற முடியாமல் அவர்கள் சிரமப்படுவதும் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்ய முடியாமல் இருப்பதும் கவனத்திற்கு சென்றதன் விளைவாக அமைச்சரவை கூட்டத்தில் சென்னையை சுற்றி இருக்கிற அந்த நான்கு மாவட்டங்களில் இருக்கிற பெல்ட் ஏரியா மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எங்களுக்கு எங்களுக்கு இந்த மாவட்ட இந்த அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்திருக்கிறார்கள் முடிவு செய்த நேரத்தில் சென்னையில மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு பேர் பட்டா இல்லாமல் புறம்போக்குகளில் நீர்நிலை மரபோக்கு போன்ற அந்த பகுதி இல்லாமல் ஆட்சேபணேற்ற புறம்போக்கு பகுதியில் குடியிருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வழங்குவதற்கு அந்த பணிகளை ஆறு மாத காலத்தில் முடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள் இந்த பெல்ட் ஏரியா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்தது அறுபத்தி ரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தி அஞ்சு வரை அதன் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருந்து இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு முடிவெடுத்து ஆறு மாத காலத்திற்குள்ளாக பட்டா என்று ஆணையிட்டு மட்டுமல்லாமல் மாவட்ட அளவிலே ஒரு குழுவும் சென்னையில் மாநில அளவிலே ஒரு குழுவும் அமைத்து உடனடியாக அந்த பணிகளை துவங்கி ஆறு மாத காலத்திற்குள்ளாக பிடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள் அந்த பணியை நாங்கள் செய்யவிருக்கிறோம் சென்னையை சுற்றி இருக்கிற நாலு மாவட்டத்து மக்களுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கவிருக்கிறது அதே போல மற்ற மாநகராட்சிகள் மதுரை திருநெல்வேலி போன்ற ஏனைய மாநகராட்சிகளில் இதே போல பிரச்சனை இருக்கிறது அங்கே இருப்பவர்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த மாநகராட்சிகள் மாநகராட்சி நகராட்சி மாவட்ட தலைநகர் பகுதியில் இருக்கிற அந்த பகுதியெல்லாம் சேர்ந்து மொத்தம் ஐம்பத்தி எண்பத்தி நாலு பேர் இதே போல ஆக்கிரமிப்பு அதாவது ஏற்றம்போக்கு அவர்கள் குடியிருந்து அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று அந்த உத்தரவையும் முதலமைச்சர் வழங்கி இருக்கிறார்கள் ஏறத்தாழ எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்குகிற அந்த தீர்மானத்தை இன்றைக்கு அமைச்சரவையில் முடிவெடுத்து முதலமைச்சர் அவர்கள் ஆறு மாத காலத்தில் அதை வழங்க என்று சொல்லி இருக்கிறார்கள் இந்த ஏறத்தால் அந்த எண்பத்தி ஆறாயிரம் பேரும் இன்னும் விடுவிட்டு போயிருந்தால் மனுக்கள் வரும் என்று சொன்னால் அதையும் பரிசீலனை செய்ய முதலமைச்சர் இருக்கிறார்கள் மிகப்பெரிய புரட்சி ஒரு அறுபத்தி ரெண்டாவது அறுபத்தி ரெண்டுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற இந்த பிரச்சனையை இன்றைக்கு முடிவு செய்திருக்கிறார்கள் இதுவரை இந்த ஆட்சி வந்த பிறகு பத்து லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேருக்கு நாங்கள் பட்டா வழங்கி இருக்கிறோம் முதலமைச்சர் அவர்கள் இன்னும் கொஞ்சம் விரைவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி வரும் ஆறு மாத காலத்திற்குள்ளாக ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்குகிற அந்த பணியும் செய்து கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து பொதுமக்கள் பொதுவாக கலைஞர் வழியில முதலமைச்சர் அவர்கள் ஒரு தனி மனிதனுக்கு குடியிருக்க இடமோ வீடோ இல்லாம இருக்க இருக்கக்கூடாது என்ற அந்த உணர்வோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு இந்த இந்த அமைச்சரவை கூட்டத்துல இந்த பெல்ட் எடுக்கப்பட்ட அந்த முடிவு மிகப்பெரிய அரசியல் வரலாற்றுல மிகப்பெரிய முடிவாக இந்த முடிவு இருக்கும் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டு ஆட்சேபனை இல்லாமல் இருக்கிற அந்த இடங்கள் உதாரணத்துக்கு நீர்நிலை புறம்போக்கில் கொடுக்க முடியாது மேய்க்கால் புற கொடுக்க முடியாது இதெல்லாம் கோர்ட்ல இருந்து இந்த ரெண்டுமே கோர்ட்ல ஸ்டே இல்லாமல் அரசாங்கத்தை சார்ந்த நஞ்சையோ புஞ்சையோ நத்தமோ ஏதோ ஒரு தான் சரி அரசாங்கத்தினுடைய கையில இருக்கிற அந்த இடங்களை ஆச்சரணம் இல்லாமல் அதாவது கோர்ட்டினுடைய தலையில் இல்லாமல் இருக்கிற அந்த இடங்களை எல்லாம் நாங்கள் வழங்கவிருக்கிறோம் நாளை இருந்து இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் முடிஞ்சது இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக கைட்லைன்ஸ் எந்தெந்த மாதிரி பண்ண போகிறோங்கிறத கைட்லைன்ஸ் பண்ண போகிறோம் அதுக்காக அரசாணை வழி வெளியிட்ட உடனேயே வேலை வேகமாக நடப்பதற்காக ரெண்டு குழுக்கள் ஒன்று மாவட்ட லெவலில் ஒன்று சென்னையில் தலைமைச் செயலாளர் லெவலில் ரெண்டு குழுக்கள் இருக்கிறது ஆறு மாத காலத்திற்குள்ளாக இந்த பட்டாவெல்லாம் வழங்க வேண்டும் சொல்லி மானும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள் இந்த நாலு வருட காலத்தில் பத்து லட்சம் பேருக்கு நாங்கள் வட்டா பட்டா வழங்கியிருக்கிறோம் இன்னும் ஆறு லட்சம் பேருக்கு வழங்க வேண்டும்னு சொல்லி மாண முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள் எந்த ஒரு தனி மனிதனுக்கும் வீடு இல்லை நிலமில்லை குடியிருக்க இடமில்லை என்று சொல்ல இல்லாத ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி மாண முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள் இதை நாங்கள் சர்வே பண்ணோம் நாங்கள் எவ்வளோ எவ்வளோ வேறு நமக்கு தேவை இருக்கும் ஒரு ஸ்கீம் போடுறோம் அந்த ஸ்கீம் போடும்போது இதனால் எவ்வளோவுக்கு வேண்டி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் எண்பத்தி ஆறாயிரம் பேர் வர்றாங்க எண்பத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு பேர் இங்கே சென்னை சென்னையை சுற்றி மட்டும் நாங்கள் கணக்கெடுத்தபடி இருபத்தொம்பாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் அரசனுடைய கட்டுப்பாடில் இருக்கிற அதாவது அரசனுடைய அரசால் கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல குடியிருப்பவர்கள் இருபத்தொம்பாயிரத்து நூற்றி எண்பத்தேழு பேர் இருக்காங்க அதே மாதிரி வேறு மாநகராட்சி இருக்குல்ல அந்த மாநகராட்சியில் நகராட்சியில் இருக்கவர்கள் ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் இருக்காங்க

வழங்கக்கூடிய வேலையை உடனே செய்யணும் இருக்காங்க கைட்லைன்ஸ் எனக்கு ஒரு வாரத்துக்குள்ள கரெக்டா போட்ட பிறகு அதை பப்ளிஷ் பண்ணுவோம் அந்த அடிப்படையில மனுக்கள் ஏற்கனவே இது யார் யார் கணக்கெடுத்துக்குங்கிறது அந்த பார்ட்டி அந்த மக்களுக்கு தெரியும் அது போக இன்னும் யாராவது விடுபட்டு போயிருந்தால் அவங்களும் விண்ணப்பிக்க நேரத்துல அவருக்கு கரெக்ட் ஆஃபீஸ் இன்னைக்கு தேதியில கலெக்டர் ஆஃபீஸ் இது எப்படி இந்த ப்ராக்ரஸ் வருதுன்னு பார்த்து முகாம் போடுறதா ஒரு தாழ்வா லெவல முகாம் போடுவோம் எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது தலைவர் உடனே என்ன இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் மட்டும் சென்னையில் கொடுக்கணும் என்ன ஆட்சி ஒண்ணு இல்லாத இடத்துல இன்னும் அதிகப்படியான பேர் இருப்பார் சொன்னா அவளுக்கும் கொடுக்க சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் அதை சொல்லியிருக்காங்க அதே மாதிரி எல்லா இடங்கள்லயும் அதான் நான் சொல்ல எந்த ஒரு மனிதனுக்கும் குடி இருக்கடில்ல வீடு இல்லை அப்படின்னு இருக்க கூடாதுன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு அந்த அடிப்படையில் தான் நாங்க பத்து லட்சம் பேர் பட்டா கொடுத்துருக்கோம் இன்னொரு ஆறு லட்சம் பேர் பட்டா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் இந்த அரசாங்கம் அந்த பிறகு இந்த வேலையெல்லாம் துரிதப்படுத்துகிறோம் இந்த

எத்தனை வருஷமாக குடியிருந்துருக்காங்க எல்லாம் கணக்கு பார்த்து ஒரு லிமிட் பண்ணி நாங்கள் லிமிட் பண்ணி வச்சுக்கோம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு மான் முதலமைச்சர் தாராளமானதோடு இருக்கிறார்கள் நல்ல காரியத்தை நிச்சயமாக செய்வார்கள்